இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரு பயிற்சி 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் பார்த்திங்கன்னா ரெண்டு ராசியில் பயிற்சி ஏறாரு. ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறாரு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஏறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறப்போகிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகரத் தொடங்குறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறாரு. மிதுனத்தில் சஞ்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப வேகமாக நகர்ந்து கடகராசிக்கு போகிறாரு. இந்த மாதிரி குருவின் அமைப்பு மாறிக்கிட்டே இருக்குது. அதை வச்சு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரு பகவானை நம்ம ஞானக்காரகன், கல்விக்காரகன், செல்வக்காரகன்லாம் அழைக்கிறோம். இந்த குரு பகவான் சனி பகவானை விட ரொம்ப மெதுவாக பயணம் செய்வார். இந்த ஆண்டில் மிதுன ராசியில் 13 மாதங்கள் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. குரு சுபத்துவம் பொருந்தி கிரக குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் நடைபெற இருக்குது. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் வரைக்கும் இருப்பார். இந்த மே 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 10:30 மணி நைட்டு குரு பயிற்சி நடக்க இருக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஏறாரு. இந்த குரு பகவான் குருவின் ஸ்தானத்தை பலத்தை விட பார்வை பலம்தான் ரொம்ப வலிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thulam Rasu அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு குரு வர்றாரு. குரு 7ல் இருந்து பார்க்குறாரு. மகிழ்ச்சியான காலகட்டம்தான். எல்லா விதத்திலும் ஏற்றம், நிறைய பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு. பெற்றோர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். தேக ஆரோக்கியத்தில் கவனம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. பெண்களுக்கு ஜாக்பாட். நகை வாங்கும் யோகம் உண்டு. எதை பற்றியும் கவலைப்படாத காலகட்டம். பயணத்தின் போது ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருங்க. கஞ்சனூர் சுக்கிரஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. கால் வயிறு தொடர்பான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம். கணவன் மனைவி இருவருக்கும் விட்டு கொடுத்து போகணும். Thulam Rasu அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை பலம் தரக்கூடியதாக இருக்குது.
ராசிக்கு 9ஆம் இடத்துல குருவின் சஞ்சாரம் இருக்குது. பல விதத்தில் நன்மை அடைவீங்க. குருவின் தாக்கத்தினால வேலையில் சிறப்பான வெற்றியும் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தவும் முடியும். வியாபாரம் முதலீட்டில் வெற்றி தான் கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் வெற்றி தான். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களின் எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலில் இருப்பீங்க. மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நிம்மதி அடைவீங்க. ஆரோக்கிய முன்னேற்றம் கண்டிப்பாக அடையும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான பார்வை தரக்கூடிய 9ஆம் இடத்துல குரு இருக்கிறனால பலவிதமான நன்மை தான். குருவின் தாக்கத்தினால வேலையில் சிறப்பான வெற்றியும், திட்டங்கள் சரியாக செயல்படவும், வியாபாரத்தில் வெற்றியும், போட்டித் தேர்வில் நல்ல ரிசல்ட்டும், விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் வெற்றியும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும், எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தினரின் ஆதரவும், வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலும், மன அழுத்தத்திலிருந்து விடுதலையும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும், இந்த மாதிரி எல்லாமே நல்லது தான் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் குருவின் 5ஆம் பார்வை உங்கள் ராசி மீது விழுகுது. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். குபேர யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருது. ராசிக்கு 9ஆம் இடத்துல குருவின் பயிற்சி நடக்க போகுது. அற்புதமான பலன்களை பெறுவீங்க. பொருளாதாரம் உயரும். வேலையில் முன்னேற்றம் இருக்கும். வீடு வாகன யோகம் ஏற்படும். நினச்ச விஷயங்கள் கைகூடும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நன்மை தான். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பாக விஷயங்களில் வெற்றி. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மன கஷ்டங்கள் நீங்கி நிம்மதியுடன் வாழ்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்கள் குரு பகவான் 3வது மற்றும் 6வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இந்த பயிற்சி இப்போ 9க்குள்ளே போகிறாரு. இந்த நேரத்தில் உங்கள் மத நம்பிக்கை அதிகரிக்கும். சமய காரியங்கள் ஆர்வமுடன் ஈடுபடுவீங்க. மத பயணங்கள், யாத்திரைகள் மேற்கொள்வீங்க. போராடி அதிக முயற்சிகளை மேற்கொண்ட பின்னரே நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. அப்போ தான் உங்கள் பணி முடியும். நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோ பணம் கிடைக்கும், அவ்வளோ பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பால் உங்கள் பணியில் வேகம் அடைவீங்க. குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து முதல் வீடு, 3ஆம் வீடு மற்றும் 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீங்க. குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். சமய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கம் அதிகரிக்கும். அக்டோபரில் குரு 10ஆம் வீட்டுக்குள் போகிறாரு. பணியிடத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். அதீத நம்பிக்கைக்கு இரையாவதை தவிர்த்துருங்க. வக்ர நிலையில் டிசம்பரில் குரு உங்கள் 9வது வீட்டில் நுழைகிறார். இந்த நேரத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம். மேலும் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எல்லா விதத்திலுமே நன்மைகள் பயக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் பொறுமை அவசியம். பொறுமை இருந்தால்தான் பெருமைகள் வரக்கூடும். அலுவலகத்தில் அனுகூலமான சூழல் நிலவுது. உடன் இருப்பவங்க ஆதரவு ஊக்கம் தர்றாங்க. மேலதிகாரிகளிடம் பேசையில் நல்ல பவ்யமாக பேசணும். இடமாற்றம் பதவி மாற்றம் வந்தால் தவிக்காமல் ஏற்றுக்கிறங்க. பணத்தை கையாளையில் பொறுப்பில் கவனச்சிதறல் வேணாம். வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். விலகி இருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வரும். யாரிடமும் கடுஞ்சொல் பேச வேணாம். குழந்தைகளால் பெருமை சேரும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் உருவாகும். செய்யும் தொழில் ஆதாயம் அதிகரிக்கும். புதுசாக எதனாச்சும் முதலீடு செஞ்சீங்கன்னா அவசரமாக செய்ய வேணாம். அரசியலை சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான அமைப்பு இருக்குது. சிலருக்கு பதவி பாராட்டு கிட்ட வாய்ப்பு. அரசு துறையில் இருந்தீங்கன்னா எதையும் திட்டம் போட்டு நேரம் தவறாமல் செய்யணும். உயர்வுகளுக்கு உத்தரவாதம் உண்டு. சினிமா, நாடகம், கலைத்துறை இருந்தீங்கன்னா முயற்சிகள் பலன் தரும். மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர் அறிவுரைகள் அவசியம் கேட்கணும். இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. உடல்நலத்தில் அல்சர், அலர்ஜி, ஒற்றை தலைவலி, உணவு எதுக்களிப்பு, அதாவது எதுனாச்சும் சாப்பிட்டா எரிச்சல் வருது, உபாதைகள் வரும். இயன்றவரை இரவு நேர பயணத்தை தவிர்த்துருங்க. விநாயகரை கும்பிடணும். நவகிரக குரு பகவான் வழிபாடு குறைவில்லா நன்மை தரும். Thulam Rasu அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு தென்குடி திட்டை போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பலன் தரும். கால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவனமாக இருங்க. 9ல் வரும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்குது. ஓராண்டுக்கு அமோகமான காலகட்டம். இந்த ஆண்டில் உங்களுடைய அடித்தளத்தை அமைச்சுக்கிறது நல்லது. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி தான். தடைகள் விலகும். சமுதாயத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உண்டாகும். சுபகாரிய தடைகள்ல இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் உண்டாகும். அபிராமி அந்தாதியில் 40, 59, 75 பாடலை படிங்க. ராகு 5ஆம் இடத்துல வருவதனால பூர்வ புண்ணிய தோஷத்தை ஏற்படுத்துவதை இது தடுக்கும். 2027 ஆண்டு வரை 6ஆம் வீட்டில் சனி பகவான் வலிமையாக அமர்றனால எல்லா வகையான அனுகூலமும் உண்டாகும். உங்களுக்கு குரு சனியால் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நான் தான் ராஜா அப்படின்று எல்லாத்துலேயும் வெற்றி தான். பெரிய பதவி, பொறுப்பு, தடைப்பட்டிருந்த கல்வி, உத்தியோகம், வியாபாரம், தொழில், திருமணம், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் இனி உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் பச்சை கொடி தான். கோடீஸ்வர யோகம் உண்டாகுது. 3க்கும் 5க்கும் அதிபதியான குரு 9ல் இருப்பதனால உங்கள் ராசியை பார்ப்பதனாலும் எல்லா காரியங்களிலும் தைரியமாக செய்யலாம். இளம் வயது துலாம் ராசிக்காரவங்க பெரிய நிலைக்கு செல்லும் யோகமெல்லாம் உண்டு. கோடீஸ்வரராகும் யோகம் உண்டு. உங்களுடைய கண்டுபிடிப்புகள் நீங்கள் எதனாச்சும் சாஃப்ட்வேர் ஆப்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னா பெரிய வளர்ச்சியை தரும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சினிமா, மீடியா, ஸ்போர்ட்ஸு, இசை, அரசு உத்தியோகம், இராணுவத்தில் இருந்தீங்கன்னா அருமையான வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியலில் நல்ல பதவி, நீதிபதி ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அனுகூலமான காலகட்டம். பெற்றோர், பெரியோர் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிறு சிறு மோதல் உண்டாகுது, பேசி தீர்த்துக்கிறங்க. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 குரு பெயர்ச்சி கிரீன் சிக்னல் கொடுக்கறதுல எந்த தவறும் கிடையாது. இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான 2025ஆம் வருடத்திற்கான குரு பயிற்சி பலனை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.